தாராபுரத்தில் கொடுக்கல் வாங்கல் தகராறில் இந்து மக்கள் கட்சியின் பெண் மாநில நிர்வாகியை தாக்கிய வழக்கில் இந்து மக்கள் கட்சி மாவட்ட நிர்வாகிகள் இருவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இச்சம்பவம் குறித்து தாராபுரம் போலீஸ் தரப்பில் கூறியிருப்பதாவது: திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கொண்டரசம்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் மதிவாணி, வயது முப்பத்தி நான்கு, இந்து மக்கள் கட்சியில் மாநில பெண் நிர்வாகியாக உள்ளார். இவர் தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே பியூட்டி பார்லர் வைத்து நடத்தி வருகின்றார். இந்நிலையில் தாராபுரம் அடுத்த காந்திஜி நகரை சேர்ந்த சங்கர், வயது ஐம்பத்தி ஒன்று, இவர் இதே கட்சியில் அமைப்பு குழு தலைவராகவும், இவரது நண்பர் சுப்பிரமணி, வயது ஐம்பத்தி மூணு, இவரும் மாவட்ட பொதுச் செயலாளராக உள்ளார். இந்நிலையில் சங்கர் மதிவாணியிடம் வட்டிக்கு கடனாக பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. பணம் கேட்டு சங்கரிடம் போனில் பேசிய போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது இது குறித்து சங்கர் தனது மனைவியிடம் கூறிய போது கோபமடைந்த சங்கர், மனைவி இருவரும் சேர்ந்து மதிவாணி பியூட்டி பார்லருக்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் சுப்பிரமணியம் அவர்களை தடுத்து விட்டதாக கூறப்படுகின்றது. சண்டையில் மதிவாணி காயமடைந்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது போலீசார் வாக்குமூலம் பெற்று மதிவாணியை தாக்கியதாக சங்கர் மற்றும் சுப்பிரமணி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பிறகு இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சியினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரிலீஸ் ஆகிட்டு வந்துட்டும் என்னை எதுவும் வந்து கொலை மிரட்டல் அது மாதிரி இல்லாமல் எனக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்கணுங்க காவல்துறை வந்து. அவங்களால எனக்கு பயமாக இருக்குது, உயிருக்கு பயமாகவும் இருக்குதுங்க.